திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 324, திருஆலவாய்க் காண்டம், வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி 67. திருப்பெருந்துறை திருத்தலத்தில் திருவாதவூரடிகளை ஆட்கொள்வதற்காக குருபரனாக ஸ்ரீ பரமாச்சாரிய திருக்கோலம் கொண்டு எழுந்தருளிய சிவ பரம்பொருள் திருவாதவூரடிகளை ஆட்கொண்டு தீட்சைகளையெல்லாம் செய்து சாஸ்திர தீட்சையை தனித்த ஏகாந்தமான ஸ்தானத்திலே செய்து அருளுகின்றார். அப்படி சாஸ்திர தீட்சையிலே உபதேசம் செய்கின்ற அந்த பகுதியை சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அதிலே ஸ்ரீ பரமாச்சாரிய சுவாமிகள் சிவாகமங்களின் ஞானபாத உண்மைகளையெல்லாம் உபதேசித்துக் கொண்டிருக்கின்றார். எண்ணற்ற ஆன்மாக்கள் இருந்தாலும் ஆன்மாக்களின் மலப்பிணிப்பு அந்தந்த ஆன்மாக்களின் அறிவின் பக்குவ அபக்குவங்களுக்கு ஏற்ப இருக்கவே ஆன்மாக்களினுடைய இருவினைகளும் ஒத்து மல பரிபாகம் அடைந்து சக்தி நிபாதம் பதிந்து தவம் முற்றுவித்து சிவபெருமானை குருவாக எழுந்தருளி உபதேசம் செய்து உபதேசத்தின் வழி சாதனை செய்து சாதனத்தை பெற்று பரமுக்தி பெறுவது என்பது படிமுறையாக ஆன்மாக்கள் மலத்திலிருந்து நீங்கி முக்தியை பெறுகின்ற முறைமை. அப்படியென்றால் ஆன்மாக்களுக்கு இருவினை ஒப்பு மல பரிபாகம் சக்தி நிபாதம் வருகின்ற பருவம் எது என்றால் ஸ்ரீ பரமாச்சாரியராக எழுந்தருளியிருக்கின்ற சிவ பரம்பொருள் அருளினார். யாம் வீற்றிருக்கின்ற ஸ்தலங்கள் தோறும் சென்று எம்மை தொழுது சிவஸ்தலத்தில் வசித்தல் முதலிய சிவபுண்ணியம் செய்கின்ற நன்மையினாலே சைவ நெறியிலே ஈடுபட்டு தவத்தை முற்றுவிக்க வேண்டும் என்று அருளி, அதோடு தம்முடைய இயல்பு என்பதை உனக்கு எடுத்துச் சொல்லுகின்றேன் என்று எம்பெருமான் கொள்கின்ற தடஸ்த நிலையான அருவம், அருவுருவம், உருவம் என்ற இந்த மூன்று நிலைகளும் எம்முடைய வடிவங்கள் என்று உபதேசித்து அருளுகின்றார். இந்த மூன்று பேதத்திலே அருவம், அருவுருவம், உருவம் என்பது பற்றியெல்லாம் நாம் சற்று விளக்கமாக சிந்தித்தோம். ஸ்ரீ பரமாச்சாரிய சுவாமிகள் தன்னுடைய உபதேசத்தை தொடர்ந்து அருளுகின்றார். இந்த மூன்று பேதத்திலே உருவம் என்பது உனக்கு அறியும்படியாக உபதேசித்து அருளுகின்ற இந்த குரு வடிவமேதான் என்று ஸ்ரீ பரமாச்சாரிய சுவாமிகள் திருவாதவூரடிகளுக்கு உணர்த்துகின்றார். அருவுருவம் என்பது எல்லோரும் வந்து வணங்குவதற்கு எளிதாக இருந்து வரங்களெல்லாம் கொடுக்கும் லிங்க வடிவம் என்று அருளுகின்றார். இனி அருவம் என்பது பாசமாகிய இருளை நீக்குகின்ற கோட்டி சூரிய பிரகாசமாய் எல்லா உயிருக்கும் உயிராய் முடிவு முதலுள் கண்டு அளத்தற்கரிய பிரகாசமாய் நின்மலமாய் இருப்பதுதான் அருவம் என்று இந்த முத்திர திருமேனிகளையும் விளக்கி அருளுகின்றார். அருவம் என்பது அவ்யக்தம் என்றும் நிஷ்களம் என்றும், ரூபாரூபம் என்பது வியக்தாவிக்தம் எனவும் சகல நிஷ்களம் எனவும், உருவம் என்பது ரூபம் என்றும் வியக்தம் என்றும் சகலம் என்றும் கூறப்படும். எனவே இந்த மூன்றிலே அருவம் என்பது அனாதிபந்தமாகிய ஆணவ மலையிருளை நீக்கும் ஞானபானுவாய், அனாதியாய் உள்ள பல திறத்து ஆன்மாக்களுக்கும் அந்தராத்மாவாய், ஆதி மத்திய அந்த ரகிதமாகிய பேரொளியாய் நிர்மலமாயிருப்பது. ரூபாரூபம் என்பது சகலரும் வந்து தரிசித்து வணங்குவதற்கு எளிவந்ததாய் சகல வரங்களையும் கொடுக்கும் சிவலிங்க வடிவம். ரூபம் என்கின்ற உருவம் என்பது பக்குவத்தை உடைய உனக்கு விளங்கும்படி பெரும் கருணையினால் சாஸ்திர தீட்சை செய்கின்ற இந்த குரு வடிவமே ஆகும் என்று ஸ்ரீ பரமாச்சாரிய சுவாமிகள் திரு வாதவூரடிகளுக்கு விளக்கியருளுகின்றார். எம்பெருமானின் உருவத் திருமேனிகள் குறித்து ஆகமங்கள் பல்வேறு விதமாக விளக்கியிருந்தாலும் இங்கே ஸ்ரீ பரமாச்சாரிய சுவாமிகள் திரு வாதவூரடிகளுக்கு உபதேசித்து அருளுவது இந்த மூன்று திருமேனிகளிலே உருவத் திருமேனி என்பது உனக்கு சாஸ்திர தீட்சை செய்து கொண்டிருக்கின்ற இந்த குரு உருவம்தான் என்று அருளுகின்றார். பொய் காட்டி பொய் அகற்றி போதானந்த பொருளாம் மெய்காட்டி மெய்கண்டாய் என்று ஞானாசிரியரினுடைய இலக்கணத்தை உண்மை விளக்கத்திலே திருவதிகை மனவாசகம் கடந்த நாயனார் அருளுவார். எனவே முக்தியை அடைவதற்கான வழியை காட்டுவது ஞானாசிரியரினுடைய பொறுப்பு. அவர் காட்டுகின்ற வழியிலே சென்று முக்தியை அடைவது மாணாக்கனினுடைய பொறுப்பு. சிவபெருமான் மெய்காணா சிவம் என்றால் ஞானாசிரியர் மெய்கண்ட சிவமாக எழுந்தருளுவார். அச்சிந்திதனாகிய சிவமே சிந்திதனாகிய குருபரனாக மானுடச் சட்டை தாங்கி எழுந்தருளுவார். நாம் இந்த கருவிகள் கொண்டு, இந்த பாசக்கருவிகள் கொண்டும் பார்க்கும்படி எளிமையாக எழுந்தருளுவார் சிவபெருமான் குருநாதராக திருமேனி கொண்டு. நீர் நிழல் போல எம்பெருமான் அருவமாக இருக்கின்றார். உருவமாக அவர் தோன்றவில்லை என்றால் அப்பெருமானை யாரால் அறிந்து வழிபட்டு உய்ய முடியும்? எனவே சகல வர்க்கத்து ஆன்மாக்களுக்கு எம்பெருமான் உருவத்திருமேனியோடே வருவார், எழுந்தருளுவார். அதோடு கூட சாஸ்திரம் நூல் என்பதே சகல வர்க்கத்து ஆன்மாக்களுக்குத்தான். எனவே சகல வர்க்கத்து ஆன்மாக்களை ஆட்கொள்வதற்கு அவர் மெய்காட்டிதான் வரவேண்டும், உருவத்திருமேனி கொண்டுதான் வரவேண்டும். பொய்யை காட்டுவதற்கு அவர் மெய்காட்டி வரவேண்டும். பக்குவமுடைய மாணவர்களுக்கு நிலையில்லாத உணர்வுகளாகிய பாசஞானம் பசுஞானம் என்ற இந்த பொய் அறிவை அகற்றி இவை உனக்கு ஆகாது என்பதை புலப்படுத்துவதற்காக இறைவன் குருவாக எழுந்தருள வேண்டும். பொய்ப்பொருள் மெய்ப்பொருள் என்ற இரண்டையும் அனுபவிக்கின்ற பொருளாக உயிர்கள் இருக்கின்றன. உயிர்களுக்கு இந்த பொய்ப்பொருளோடு கூடியிருப்பது பொது இயல்பு, அது பொய், அதாவது நிலையில்லாதது என்பதை குறிக்கின்றது. இது கட்டுநிலை, பந்த நிலை. இதிலிருந்து விடுபடுவதுதான் உயிர்களுக்கு உண்மை நிலை. எனவே குருவாக எழுந்தருளுகின்ற பெருமான் முதலிலே பொய்யை காட்டுவார். நாம் கொண்டிருக்கின்ற பொய்ச்சார்பை காட்டுவார். இந்த பாசச்சார்பு அது நிலையில்லாத சார்பு, இந்த பாசச்சார்பு என்று கேவலம் சகலம் என்ற இரண்டு நிலையாகிய இந்த பந்த நிலையை நமக்கு உணர்த்தி நாம் இதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று இவற்றிலே இருந்து நம்மை மீட்டு பொய்யை அகற்றி சுத்த நிலை, முக்தி நிலை என்ற நிலையை அடைவிக்கச் செய்பவர் குருநாதர். இதையே சிவஞான போதம் 8வது சூத்திரம் கூறுகின்றது. இந்த பாசச்சார்பிலிருந்து நீங்கி உண்மையான ஆனந்தத்தை எப்போது பெறுகின்றோமோ அதுவே மெய். அதுதான் மெய் காணுதல். எம்பெருமானினுடைய மெய் அது ஞானம். அந்த மெய்ஞானத்தை பெறுதல் அதுதான் பேரின்பத்திற்கு ஹேது. எனவே ஞான குருபரன் சச்சித் ஆனந்தம் இவற்றை பெறும்படி மெய் காட்டுவார். அப்படி ஏற்கனவே மெய்ப்பொருளை கண்டவரே நமக்கு அந்த மெய்ப்பொருளை காட்டுவார். ஞானாசிரியர் என்பவர் சிவஞானம் பெற்றவர். எனவே அவரை போற்றி அவரை அடைகின்றிருக்கின்ற சிஷ்யனுக்கு தாம் கண்ட அந்த மெய்யை உணர்த்துவார். அந்த கொடை உள்ளம் குருநாதருக்கு இருக்க வேண்டும். தம்மை சேர்ந்தவரை தாமாகச் செய்யும் அவர் பெருஞ்செல்வமாகிய பேரின்பத்தை பெற்ற அவர் அவரிடத்திலே சென்று சேருகின்ற நம்மையும் அவரைப் போலவே ஆக்கி அருளுவார். அதற்கு நாம் குருநாதரிடம் விண்ணப்பித்துக் கொள்ள வேண்டும். அவருடைய திருவடிகளிலே விண்ணப்பித்துக் கொள்ள வேண்டும். பொல்லாத ஆணவம் என்கின்ற யானையின் ஆற்றலை ஒழித்து அதனுடைய காரியப்பாட்டை ஒழித்து காரண நிலைக்கு ஆக்கும் சிங்கமாக சிவபெருமானின் அருளை பெற்ற சிங்கமாக ஞானாசிரியர் விளங்குவார். அவரை வந்து அடைந்த சிஷ்யரின் மத யானை போன்ற அறியாமை உடைய அந்த சிஷ்யரின் அறியாமையையெல்லாம் நீக்கி மானா உபதேசம் செய்து தன்னுடைய சிஷ்யன் மருளிலிருந்து நீங்கி அருளை மட்டும் சிஷ்யன் பற்றும்படி பெத்த அணுவை சுத்த அணுவாக்கி பொய்யை காட்டி பொய்யை அகற்றி பெருமான் குருவாக வந்து உபதேசம் செய்ததோடு மட்டுமல்லாமல் சீடரினுடைய அறிவிலே கலந்து தான் என்கின்ற உணர்வு சிஷ்யனிடமிருந்து நீங்கும்படி செய்து அந்த தான் என்கின்ற உணர்வு இழப்பதே லாபமாக காட்டுவார் ஞான குருபரன். அப்படி தத்போதம் ஒளிந்த போதே மெய்போதம் வெளிப்படும். எனவே மெய்ப்பொருளை பெறுவதே தன் இழப்பு. இருகால் குரம்பை இது நான் உடையது இது பிரிந்தால் தருவாய் உன் திருவடிக்கீழ் ஒரு தலைமறைவே என்பது திருவாக்கு. எனவே ஒரு ஆன்மா அதிதீவிர பக்குவம் உடையதாக இருந்தாலும் ஞானாசிரியரின்றி வேறு யாராலும் ஞானத்தை அருள முடியாது. நம் அறிவிலே மன்னியிருக்கின்ற சிவத்தை தவிர வேறு யாராலும் ஞானம் அருள முடியாது. குரு இன்றி ஞானம் ஏற்படுமா என்றால் சூரியகாந்த கல்லிலே சூரிய ஒளியின் துணையின்றி நெருப்பு உண்டாகுமா? அப்படி சூரியகாந்த கல்லில் சூரிய ஒளியின் துணையின்றி நெருப்பு என்று உண்டாகின்றதோ அப்பொழுதுதான் குருவின்றி ஞானம் ஏற்படும். நல்ல சூரியகாந்த கல்லாக இருந்தாலும் அதில் நெருப்பு உண்டாக வேண்டுமென்றால் சூரிய ஒளி பட்டே தீர வேண்டும். அதுபோல தவத்தை முற்றுவித்த நல்ல பக்குவமுடைய மாணவனாக இருந்தாலும் சிவகுருவின் அருள் நோக்கமின்றி சிவஞானம் பிரகாசிக்காது. தவம் என்பது அறிவு தகுதி பெறுவதற்குத்தானே அன்றி ஞானத்தை நேரே பெற்றுத்தராது. தவத்தால் அறிவு உபதேச ஞானம் பெறுவதற்கான தகுதியை பெறுமே அன்றி ஞானத்தை நேரே பெறாது. நிலத்தை நன்றாக உழுவதால் நல்ல விளைச்சலுக்கான தகுதியை நிலத்திற்கு ஏற்படுத்தலாமே அன்றி அது மட்டுமே விளைச்சலை பெற்றுத்தராது. அதற்கு மேலும் உரமிட்டு விதை விதைத்து நீர் பாய்ச்சி களை கட்டி வளர்க்க வேண்டும். குருவின் உபதேசமாகிய விதை விதைக்கப்பட வேண்டும். அந்த விதை விதைக்கப்பட்டு நல்லபடியாக முளைத்து வருவதற்குரிய வகையிலே நிலத்தை பக்குவப்படுத்துவதுதான் தவம் முற்றுவித்தல் என்பதன் அர்த்தமாகும். அப்படி தவம் முற்றுவித்த நேரத்திலே அந்த பக்குவம் பெற்று அத்தகைய நிலத்திலே குருவின் உபதேசமாகிய விதை விதைக்கப்பட வேண்டும். அதன் பின்னர் குருவின் உபதேசத்தை கேட்டு சிந்தித்து தெளிந்து பின் நிஷ்டை கூட வேண்டும். எனவே குருவன்றி ஒரு நாளும் ஞானம் விளங்காது. நாம் நிறைய நூல்களை பார்க்கின்றோம். அதிலே மந்திரங்கள் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. நாமே நூலில் கண்ட மந்திரங்களை நேரடியாக பயில்வது, பயிற்சி செய்வது, வாகட நூலில் கூறிய மருந்து, வாகட நூல் என்பது வைத்திய நூல், அந்த வைத்திய நூலிலே கூறப்பட்டிருக்கின்ற மருந்து மூலிகைகளை சேகரித்து முறைப்படி கூட்டுவதாலும் யோக சாஸ்திரங்களை அந்த நூல்களை பயின்று நூல்களிலே படித்த வழி ஒழுகுவதாலும் கலைஞானங்களும் அனிமா முதலான சித்தி ஞானங்களும் திரிகால ஞானங்களும் கூட கைகூடிவிடும். ஆனால் திருவடி ஞானம் என்பது, சிவஞானம் என்பது சிவகுருவினால் அன்றி கூடாது என்பது சாஸ்திரங்கள் கூறுகின்ற உண்மை. மந்திரத்தான் மருந்துகளால் வாய்த்த யோகத்தால் மணி ரத குளிகையினால் மற்றும் மற்றும் தந்திரத்தை சொன்ன முறை செய்ய வேத சகல கலைஞானங்கள் திரிகால ஞானம் அந்தமிலா அணிமாதி ஞானங்களெல்லாம் அடைந்திடும். ஆசான் அருளால் அடிசேர் ஞானம் வந்திடும். மற்றொன்றாலும் வாராதாகும் மற்றவையும் அவன் அருளால் மருவுமன்றே என்பது சிவஞான சித்தியார் திருவிருத்தம். இது பற்றியே ஸ்ரீமத் தெய்வ சேக்கிழார் பெருமானும் சிறுத்தொண்ட நாயனார் புராணத்திலே அருளுவார். உள்ள நிறை கலைத்துறைகள் ஒளிவின்றி பயின்றவற்றால் தெள்ளி வடித்து அறிந்த பொருள் சிவன் கழலில் செறிவு என்றே கொள்ளும் உணர்வின் முன்னே கூற்றுதைத்த கழற்கு அன்பு பள்ளமடையாய் என்றும் பயின்று வரும் பண்புடையார் என்று அங்கே அருளுவார். எனவே எம்பெருமானே குருவாக எழுந்தருளி சிவஞானத்தை நல்கினாலன்றி ஒருபோதும் மோட்சம் கிடையாது. இதே கருத்தை ஸ்வேதாஸ்வதர உபனிஷத்தும் கூறும். யதா சர்ம வதாகாசம் என்று தொடங்குகின்ற அந்த வாக்கிலே ஸ்வேதாஸ்வதர ஸ்ருதி கூறும், எப்போது மனிதர்கள் ஆகாயத்தை சர்மமாக எடுத்து போர்த்திக் கொள்வார்களோ, ஒரு போர்வை போல எடுத்து போர்த்திக் கொள்வார்களோ, அப்போதுதான் சிவசேவையின்றி துக்கமற்ற மோட்சத்தை அடைவார்கள் என்று அது கூறும். இதே கருத்தை ஸ்ரீமத் மாதவ சிவஞான முனிவர் காஞ்சி புராணத்திலும் அருளுவார். மானுடன் விசும்பை தோல் போல் சுருட்டுதல் வல்லான் ஆயின் ஈனமில் சிவத்தை காணாது இடும்பை தீர் வீடும் எய்தும். மானமார் சுருதி கூறும் வழக்கு இவை ஆதலாலே ஆனமர் இறையைக் காணும் உபாயமே அறிதல் வேண்டும் என்று உணர்த்துவார். சிவ உணர்ச்சியின்றி பல்லுயிர் தொகையும் என்றும் விரவிய துயிர்க்கு ஈறு எய்தி வீடு பேறு அடைதும் என்றல் உருவமில் விசும்பின் தோலை உரித்து உடுப்பதற்கு ஒப்பென்றே பெருமறை இயம்பிற்று என்னில் பின்னுமோர் சான்றும் உண்டோ என்பது கவிராட்சச கச்சியப்ப முனிவரின் திருவாக்கு. சாதித்ததெல்லாம் தவமேனும் சத்குருவை பேதித்தால் எல்லாம் பிழையாகும். வேதத்து அறம் புரிந்த தக்ஷனுக்கு அன்று ஆக்கினை வந்துற்ற திறம் புரிந்தவாறாம் தெளி என்பது பண்டார சாத்திர திருவாக்கு. அவசிவத்தை அமங்கலத்தை அரிக்கின்ற தேவனாகிய சிவபெருமானினுடைய பிரசாதத்தை விட்டு தம் சாமர்த்தியத்தினால் எப்போதும் புருஷர்கள் முக்தி அடைவதில்லை என்று ஸ்ரீமத் பௌஷ்கராகமம் கூறுகின்றது. எனவே கிருஷ்ண யஜுர்வேத தைத்திரியோபனிஷத் சிக்ஷாவல்லி கூறுகின்றது, ஆச்சாரிய தேவோபவ, ஆச்சாரியனை தெய்வமாக பாவித்திரு என்று அருளுகின்றது. எனவே உள்ளங்கையில் ரோமம் முளைக்கின்றது என்றால் சிவகுரு இன்றி முக்தி சாத்தியம் என்று ஆன்றோர் வாக்கு அமைகின்றது. எம்பிரான் திருமூல தேவநாயனாரும் திருமந்திரத்திலே அருளுகின்றார், சூரியகாந்தமும் சூழ்பஞ்சும் போலவே சூரியகாந்தமும் சூழ்பஞ்சை சுட்டிடா சூரியன் சந்நிதியில் சுடுமாறு போல ஆரியன் தோற்ற முன் அற்ற மலங்களே என்று அருளுகின்றார். சூரியகாந்த கல்லினிடத்தே செய்ய சுடர் தோன்றியிட சோதி தோன்றுமா போல் ஆரியனாம் ஆசான் வந்து அருளால் தோன்ற அடிஞானம் ஆன்மாவில் தோன்றும் என்று சிவஞான சித்தியார் திருவாக்கு. எனவே எங்கும் நீக்கமற நின்றிருக்கின்ற அருள் வடிவாக கிருபாநோக்கத்தை தன் மாணவர்பால் காட்டி பந்தத்திலிருந்து மாணவரை விடுவிக்க வைத்த மேலாகிய அந்த ஞானாசிரியரை வெறும் வார்த்தைகளை வைத்து எப்படி ஸ்தோத்திரம் பண்ண இயலும்? வசனங்களெல்லாம் தோற்றுவிடும் அல்லவா அவரை புகழ்வதிலே. அவர் செய்கின்ற நன்மைக்கு நாம் என்ன கைமாறு செய்து அதை நேர் செய்ய முடியும்? ஒருபோதும் அந்த கருணைக்கு கைமாறு செய்ய இயலாது. அப்படிப்பட்ட குருவை அடைந்து அவருக்கு பணி செய்ய வேண்டும். அதுவே எல்லா நலன்களையும் தரும். எனவேதான் எம்பெருமான் கொள்கின்ற தடஸ்த நிலையிலே உருவத்திருமேனி என்று பல்வேறு விதமான விளக்கங்கள் ஆகமங்களிலே சொல்லப்பட்டிருந்தாலும் இங்கே வாதவூரடிகள் பெருமானுக்கு உபதேசிக்கின்ற ஸ்ரீ பரமாச்சாரிய சுவாமிகள் குருவம் என்பது, யாம் கொள்கின்ற உருவம் என்பது இதோ பக்குவத்தை உடைய உனக்கு விளங்கும்படி பெரும் கருணையினாலே சாஸ்திர தீட்சை செய்கின்ற இந்த குரு வடிவமே ஆகும் என்று அருளுகின்றார். அப்படியென்றால் அந்த குருபரன், அந்த சிவ பரம்பொருள் மானுடச் சட்டை தாங்கி சிவகுருவாக எழுந்தருளி உபதேசிக்க வேண்டும் என்றால் ஆன்மாக்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட தவம் செய்ய வேண்டும் என்ற கேள்வி எழுகின்றது. அதற்குரிய உத்தரத்தையும் ஸ்ரீ பரமாச்சாரிய சுவாமிகள் தொடர்ந்து உபதேசிக்கின்றார். அவற்றையெல்லாம் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.